கிழக்கு சீனாவில் ஜின்ஜியாங் மாகாணத்தில் உள்ள சோஸ்முன் பகுதியில் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. அதில் முப்பது வயதான அபாவ் என்ற நபர் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒப்பந்தம் அடிப்படையிலான பெயிண்டராக வேலைக்கு சேர்ந்துள்ளார். அந்த வகையில் இவர் இந்த வருடம் பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரை தொடர்ந்து நூற்று மூன்று நாட்கள் வேலை செய்து வந்ததால் கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி அவரின் உடல்நிலை மிகவும் மோசமாகியுள்ளது. இதனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் கல்லீரல் செயலிழப்பு மற்றும் மூச்சுத்திணறல் காரணமாக ஒன்றாம் தேதி உயிரிழந்துள்ளார். அபா உயிரிழந்ததற்கு தொடர்ச்சியாக வேலை வாங்கிய நிறுவனமே காரணம் என்று அவரின் குடும்பத்தினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அவரின் உயிரிழப்புக்கு நிறுவனம் இருபது சதவீதம் காரணம் என்பதால் நீதிமன்றம் அவரின் குடும்பத்தினருக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தியதற்காக பத்தாயிரம் எண்கள் உட்பட மொத்தம் நாலு லட்சம் எண்களை நஷ்டஈடாக வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. இந்தியாவின் மதிப்பில் சுமார் நாற்பத்தி ஏழு ஆயிரம் லட்சம் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.